Hi friends, Siragadikka Aasai serial அடுத்து வர போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போது மீனா இருந்துட்டு வழக்கம் போல் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு மீனா கிட்ட எனக்கு ஒரு காப்பி போட்டு கொடுங்க மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் இருந்துட்டு ஸ்ருதிக்கு காப்பி போட்டு கொடுக்குறாங்க. இப்போ ரோகிணி இருந்துட்டு மீனா கிட்ட, மீனா எனக்கும் ஒரு காப்பி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்களே காப்பி போட்டு குடிச்சுக்கோங்க. இப்போ ரோகிணி இருந்துட்டு, என்ன மீனா நீயும் ஆன்ட்டி மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம என்னை வெறுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நேற்று நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்க, பாவம் பசியோட இருப்பாங்களேன்னு நினச்சி நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க, என்ன அதுக்குள்ளே மறந்து போச்சா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி இருந்துட்டு, சாரி மீனா, நான் ஏதோ ஒரு கோவத்தில் உன்னை புரிஞ்சிக்காம திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்து விஜயா இருந்துட்டு கிச்சனில் நின்றுட்டு மூணு பேரும் நீங்கள் என்னதான் பேசிக்கிட்டே இருக்கீங்க, மீனா என்ன பேசிட்டு இருக்க, நீ என்ன இன்னும் சமையல் செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல விஜயா மீனாவை திட்டுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.